செகண்ட் ஒரு செகண்ட் வாங்குவேன். அதே மாதிரி ஃபர்ஸ்ட் வாங்கன்னு சொல்லி முடிச்சேன், செகண்ட் வந்துருச்சு. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, சந்தோஷமா தான் இருக்கு. முக்கியமா நண்பன் நவீனுக்காகவும் இந்த ஜல்லிக்கட்டுக்காண்டிய போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் என் நண்பனோட அம்மா இறந்து போயிட்டாங்க. அவங்களுக்காண்டினாலும் இன்னைக்கு பிடிக்கணும்னு நினைச்சேன். பிரேமா ஏ கே கதிரேசன் சொல்லிட்டு அவங்க இந்த ஜல்லிக்கட்டுக்காண்டியே பாவம் உசுரை விட்டாங்க. அவங்களுக்காண்டி இந்த இடத்துல நிறுவனத்துல நீ சொல்லணும்னு சொல்லிட்டு தானே நான் வம்படியா பிடிச்சது. அரசுகிட்ட கோரிக்கை வச்சு என்ன நடக்க போகுது? அஞ்சு வருஷமா கோரிக்கை வச்சுக்கிறீங்கனே. இந்த கவர்மெண்ட் ஜாப் கேட்டான், இன்னும் கொடுக்கல. வேணாம், நான் மாடு பிடிச்சதுக்கு மட்டும் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க, நல்லா நடத்துனாங்க. அதே மாதிரி அடுத்த வருஷம்னாலும் அவனியாபுரம் ஒண்ணு சேர்ந்து நடத்தணும்னே ஜல்லிக்கட்டை. இவங்களே மாத்தி மாத்தி சண்டை போட்டு வச்சு இவங்களே ஜல்லிக்கட்டை கெடுத்துறாங்கண்ணே. அடுத்த வருஷம்னாலும் நான் ஒன்னே ஒண்ணு கேட்டுக்கிறேன், ஒரே ஒரு கோரிக்கை, அவனியாபுரத்துல வந்து பொதுமக்கள் நல்லபடியா நடத்தணும். யாரும் சண்டை போடாம ரெண்டு டீமா மூணு டீமா இருக்காங்க, அவங்க ஒன்னா இருந்து சண்டை போடாம நடத்தணும். போன வருஷம் நான் போன வருஷம் பிரேஸ்குள்ளே வரலண்ணே. இந்த வருஷம் செகண்ட் வாங்கினேன், ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. காயம் ரொம்ப உடம்புக்கு காயமாகி போச்சு, அதனால தானே கொஞ்சம் அப்படியே பிடிக்கல. முதல் பேஜ்ல பதினாறு மாதிரி பிடிச்சேன். முக்கியமா என் நண்பன் விஷ்ணுக்காண்டி தான் பிடிச்சேன். அவன் பிறந்த நாள் நீ வாங்கணும், கண்டிப்பா வாங்கி ஆகணும்னு.
வாடா விஷ்ணு, உள்ள வாடா, உள்ள வாடா. ஏய் வாடா, உள்ள வாடா விஷ்ணு.
விஷ்ணு வாடா, என் அன்பு இவனுக்கு இன்னைக்கு பிறந்த நாள், இவனுக்காண்டி வாங்கினேன் இன்னைக்கு.
இந்தா
முக்கியமா ஃபர்ஸ்ட் வாங்கணும்னு சொல்லி ட்ரை பண்ணா சரி முடியல. ரெண்டாவது பிரைஸ் நம்ம நண்பர்களும் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் தான் சப்போர்ட் பண்ணனால வாங்க முடிஞ்சுச்சு.
ப்ரோ, இப்ப உங்களுக்காக வந்துட்டு உங்க நண்பர் வந்துட்டு இப்ப ஜெயிக்கணும்னு இருக்காரு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
பேசுறா.
ஆனா முழுக்க முழுக்க பிடிச்சது எங்க ஊர் பேரு எல்லாத்துக்கும் வெளியே தெரியணும். அதுவும் ப- பசங்களுக்காண்டியே பிடிச்சானே, எங்க பேர் தெரியணும். நாங்க எல்லாரும் பையங்க இல்லாட்டி யாருமே பிடிக்க முடியாதுண்ணே. மொத்தமா மந்தையம்மன் குழு சார்பா கார்த்தி இன்னைக்கு பிடிச்சிருக்கானே. பையங்க நாங்க ஐம்பது பேர் இருக்கோம் மந்தையம்மன் குழு சார்பா. எல்லாரும் இல்லாட்டி இந்த வெற்றி கிடையாது.
இன்னைக்கு உங்க நண்பன் பரிசு வாங்கினால நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க?
எனக்காண்டி ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்காண்டி வே- எனக்காண்டி முடியலனாலும் பம்படியா பிடிச்சிருக்கானே. ரொம்ப காயம். என்ன என்னை பிடிக்கணும்னு பார்த்தியா, என்னால முடியல, எனக்கு பதிலா பம்படியா பிடிச்சிருக்கேன்.
அடுத்த வருஷம் என் நண்பன் பிடிப்பேன், அடுத்த வருஷம் என் நண்பன் வாங்க வைப்பேன். நான் அஞ்சு வருஷத்துல நாலு வருஷம் வாங்கிட்டேன். அடுத்த வருஷம் உறுதியா என் நண்பனை ரெடி பண்ணுவேன்.
ஒன்பது பைக் வாங்கியாச்சு. நீ நம்ம டீம்ல எல்லாத்தையும் நான் வளர்த்து விடுவேன்.
ரெண்டு கார் வாங்கியாச்சு, பத்து பைக் வாங்கியாச்சு. எங்களுக்கு பைக்கோ காரா வந்து எங்களுக்கு இல்ல. எங்க எங்க ஊரு பேரு எங்க டீம் பேரு வந்து மைக்ல வந்துகிட்டே இருக்கணும். வந்துருச்சு. ஆமா ஆமா, கடைசியில காயம் பட்டுருச்சு.
கேமரா கேமரா பாத்து.
ஆமா, ஒரு வைராக்கியத்தை வந்து பிடிச்சேன். லாஸ்ட் பேஜ்ல வந்து காயம் பட்டுருச்சு. மூணாவது பேஜ் இறங்கினோம்னே, தேர்ட் பேஜ் தேர்ட் பேஜ் இறங்கினா தேர்ட் பேஜ்ல பதினாறு மாடு பிடிச்சேன்.
ஏய் தள்ளாயப்பா.
பதினாறு மாடு பிடிச்சதுன்னா ஒரு பீமுக்காண்டி தான் பிடிச்சான். இன்னைக்கு இவனோட பிறந்த நாள் முக்கியமா இவனுக்காண்டி மட்டும், இவனுக்காண்டி தானே, இவனுக்காண்டி எங்க டீம் எங்க டீமுக்கு எங்க ஊருக்காண்டி தானே பிடிச்சான். ஊரு நல்லா சப்போர்ட் பண்ணனால பிடிச்சான்.
ஆமாண்ணே, எல்லா மாடுமே நான் ஒரு ஆள் மட்டும் பிடிக்கல. நான் எத்தனை மாடு பிடிச்சா அது என் நண்பர்களுக்கும் எங்க மாமா எங்க அண்ணன் எல்லாத்துக்கும் சமர்ப்பணம்ண்ணே. என் அன்பை சப்போர்ட் இல்லைன்னா நீ பிடிச்சிருக்க முடியாதுண்ணே. ஆமாண்ணே, காய விழுந்துருச்சுனே. கூட வந்த பசங்களுக்கு காயம், எனக்கு காயம், ஒரு ஒரு அஞ்சு ஆறு பேத்துக்கு காயம் விழுந்துருச்சுனே. அதனாலதான் கடைசி சுற்று பிடிக்க முடியல, இல்லாட்டி நான் பிடிச்சிருப்போமே. அதே பைக்கு கார் வந்து எங்களுக்கு ஆசை கிடையாது. ரெண்டு கார் வாங்கிட்டேன், பத்து பைக் வாங்கிட்டேன், பத்து பைக் வாங்கிட்டேன். எங்க ஊருக்காண்டி எங்க டீமுக்காண்டி அவனி மந்தையம்மன் குழு இந்த ஊருக்காண்டி மட்டும் தானே என்னை பிடிக்கணும் இந்த இடத்துல நினைச்சான், இம்பிட்டு பிடிச்சான்.
உங்க ஊர்ல உலக புகழ் பெற்ற Jallikattu முதல் போட்டி Madurai மாவட்டத்தில் நடக்குது. அதுல நீங்க ஒரு உள்ளூர்காரன் ஜெயிச்சிருக்கீங்க, அது எவ்வளவு ஒரு சந்தோஷம்.
உள்ளூர் இல்லைனாலும் சரி பிடிப்போம்னே. போன வருஷம் Alanganallur ல இறங்கினேன், Alanganallur ல வெளியேற்றிட்டாங்க வச்சுட்டாங்க. அடுத்த வருஷம் Alanganallur ல பிடிப்போம். இந்த அடுத்த வருஷம் அவனியாபுரத்துல என் நண்பர் இவன் அஜய் யாராச்சும் ஏத்துவோம்னே வந்து வாங்குவாங்க, நீங்க வாங்குவாங்க ரெண்டு பேத்துல யாராச்சும்.